பேர் வீடு கட்டி பாதியிலேயே நிற்குது, எழுந்திருக்க மாட்டேங்குது. பணம் இருக்குது, பணம் இல்லை, ஏன்னா எழுந்திருக்கல. கோவில் கட்டி பாதியிலே நிற்குது, எழுந்திருக்க முடியல. இப்படி வீடு கட்டி பாதியிலே நிற்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பரிகாரம். இதில் என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு ஹோமம், அதுக்கப்புறம் மண் கலசத்தில் யாகத்தில் செய்த சாம்பல்கள், மூன்றாவது யானையினுடைய சாணமும் குதிரையினுடைய சாணமும் அதையும் வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்னா, சில பொருள்களை அதில் அந்த கலசத்துக்குள்ளே போட்டு நம்மளுடைய பூமியில் 8 இடங்களில் 10 இடங்களில் அதை குழி தோண்டி புதைத்து வைத்து விட வேண்டும். இவ்வளோதான் மேட்ரு. முதல்ல வீடு நிற்கிது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா எதையும் யோசிக்காமல் எந்த அளவில் அந்த வீடு இருக்கோ அந்த இடத்த சுத்தப்படுத்தி நல்லா பசுஞ்சாணத்தை வாங்கி நல்லா தெளித்து மாப்பொடியும் மஞ்சப்பொடியும் கலந்து கோலமெல்லாம் போட்டு அங்கே ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த குருக்களாக இருந்து வச்சுக்கிட்டும் தாராளமாக செய்யலாம். ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணிவிட்டு பேசிக் விநாயகர் பஞ்சகவிய பூஜை, கும்பத்தில் பூஜை, கும்பத்தில் பொறுத்தளவில் புண்ணிய தீர்த்தங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய 3 கோயில்கள் உள்ள தீர்த்தங்களை வாங்கி அதில் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதி பத்திரி, வெட்டி வேறு, விளாமிச்ச வேறு எல்லாம் போட்டுட்டு உள்ளே ஒரு எலுமிச்சம்பழம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே அதில் ஒரு 2 குன்றிமணியும் நீங்கள் போட்டுட்டு சில்லற காசெல்லாம் போட்டு நீங்கள் கும்பம் ரெடி பண்ணி மாவிளை தோரணங்களை அலங்காரம் பண்ணிவிட்டு யாக வேள்வி செஞ்சு சங்கல்பம் பண்ணுங்கள். சுதர்சன ஹோமத்தை நல்லா பண்ணுங்கள். ஒரு 54 ஆவர்த்தி 108 ஆவர்த்தி பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வாசு சாந்தி ஹோமமும் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வீடை சுற்றிலும் அந்த பூஜைக்குரிய பொருட்களில் முக்கியமான பொருட்கள் என்ன சேரணும் அப்படின்னா, வெண்கடுகு, கருஞ்சீரகம், மருதாணி விதை, நாய் உருவி விதை, கருங்கொங்குளியம். இந்த பொருளோட மகிசாசி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதோட ஜடா மஞ்சில், இந்த பொருளை சேர்த்து நீங்கள் யாக வேள்வி பண்ணி நல்லா புகை போட்டுட்டு நல்லா பெரிய பெரிய குடம் வைக்கணும். 5 குடம் வைக்கணும், பெருசு பெருசாக குடம். நீர் நிரப்பி கட்டடம் முழுவதும் ஊற்றணும், கட்டடத்துக்கு வெளியே ஊற்றணும். நல்ல கும்பாபிஷேகத்தில் யாக கலசமெல்லாம் வைப்பாங்க, மண் கலசம் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மண் கலசத்துக்குள்ளார நல்ல மஞ்சத்தூள் போட்டு அதில் பசு சாணம் போடணும். அதில் பசுவினுடைய பால், தயிர், கோமியம், பசுஞ்சாணத்தையும் போட்டுட்டு இந்த குதிரையினுடைய லத்தி இருக்கும் சாணம், அதையும் கொஞ்சம் போடணும். யானையினுடைய சாணம் காஞ்சல் அதையும் எடுத்து உள்ளே போட்டுட்டு இந்த பூஜையில் பண்ணக்கூடிய தீர்த்தத்தை அதில் விட்டு அந்த யாக சாம்பல் இருக்கு பாருங்கள், சுதர்சன ஹோமம் பண்ண சாம்பல், அதை எடுத்து கலசத்தில் போட்டு அமுக்கி ஒரு நல்ல மஞ்சள் துணியில் மூடி அதுக்குள்ளோர என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டினுடைய 8 திசைகள் உள்ளேயோ வெளியிலையோ வச்சு குழியை தோண்டி உள்ளே இறக்கிட்டு கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி அந்த தீர்த்தத்தை எடுத்து எல்லா பக்கமும் ஊற்றிட்டா போதும். எப்பேற்பட்ட வீடுகளும் தடைப்பட்டு நிற்கிற கட்டிடங்கள், ஹோட்டல்கள், நிறுவனங்கள், ஃபேக்ட்ரி, இந்த மாதிரியான ப்ராப்ளங்களை எல்லாத்தையும் அது சுலபமாக சரி செய்யும். எந்த இடத்தில் பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச காளி சராளி வடுகாதி பைரவாதி தோஷங்கள் இருக்கிறதோ, எங்கிருந்து வெளியிலே இருந்து பல கட்டிடங்களை இடிச்சிட்டு கொண்டு வந்த பொருளை உபயோகித்தீங்களோ, அடுத்தவங்கள் யூஸ் பண்ண இரும்பு பொருட்கள், கதவு நிலை ஜன்னல்களை பழச வாங்கி கொண்டாந்து வச்சு அந்த வீட்டில் ராத்திரியில் மேலே திடுதிடுன்னு ஓடுது, வீட்டுக்குள்ளே குடி வந்ததுலேருந்து நிம்மதி இல்லை, முனி ஓட்டம் இருக்குது இப்படின்னு எல்லாம் சொல்லுகிறவர்கள், இது மாதிரி வகையை சார்ந்தவர்களும், அங்கே இந்த ஃபேக்ட்ரியில் மாத்திரம் மிஷினை மாட்டினதுலேருந்து இந்த கடையில் ஒரு சின்ன நாங்கள் வச்சுருக்கிறோம், அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தோம், மனையடி சாஸ்திரம் நல்லாயிருக்கு, ஜாதகமும் டைம் நல்லா இருக்குன்றால் ஏதோ ஒரு வகை பூமி சம்பந்தப்பட்ட குற்றங்களை போக்குவதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். நேயர்களே, இதில் நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பை புல்லை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வீடியோவை 1க்கு 2 முறை பாருங்கள், குறிப்பெடுத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவதுன்னா எனக்கு ஜாதகத்தை அனுப்புங்க. வீடு பார்க்கணும், மனையடி பார்க்கணுன்னா ஐயாவை கூப்பிடுங்க, நான் வந்து பார்த்து தருகிறேன். சரிதானா? நான் அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சி.